உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் சரி, காட்சி ஊடகத்தில் எந்த பக்கம் போனாலும் சரி, அதிகமாக பகிரப்படக்கூடிய ஒரு புகைப்படம் எதுவாக இருக்குதுன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய புகைப்படம், இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய புகைப்படம். இந்த ரெண்டு பேரோட புகைப்படத்தையும் எதற்காக பகிரப்படுது அப்படின்னா, விஜயோட வருகையால் விஜய் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சியை வந்து தொடங்கி இருந்தாங்க. அந்த கட்சிக்கான முன்னெடுப்புகளை எல்லாம் நான் தொடர்ந்து செய்ய போகிறேன்னு சொல்லி ஒரு 3 பக்க அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் பல கருத்துக்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவையான கருத்துக்கள் நிறைய அவர் வந்து கொடுத்து இருந்தாங்க. இது கடந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன மாதிரியான ஒரு செயலில் ஈடுபட தொடங்குறாங்க அப்படின்னா, விஜயோட வருகை தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு நல்லதா, அந்த மக்களுக்கு நல்லதா, அந்த மக்களுக்கு என்ன செய்வார், இதற்கு முன்னாடி விஜய் அவர்கள் தன்னோட மக்கள் இயக்கத்தின் மூலியமாக என்ன செய்து இருக்கிறாங்க, விஜயோட அரசியல் வருகை இந்த தமிழ்நாட்டில் இப்போதைக்கு தேவையா தேவை இல்லையா என்கிற ஒரு கோணத்தில் அவர்களுடைய விவாதங்கள், அவர்களுடைய செயல்கள், அவங்களுடைய புகைப்படம், அவருடைய கருத்துக்கள் இதையெல்லாம் பதிவிட்டால் சரி, அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நேரடியாக விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சியை தொடங்கிய பிறகு அந்த விவாதத்தை எங்கே கொண்டாந்து அவர்கள் ஒன்று சேர்த்து பேசுகிறாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவருடைய அரசியலுக்கு அது பாதிப்பா, அண்ணன் சீமான் அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒப்பிட்டு பேசுவது சரிதானா என்கிற ஒரு கோணத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் ஒரு விவாதத்தை தொடங்குது. 2026 யார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்? டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகம், நான்காவதா பிஜேபி. அதாவது 50 வருடமாக பயணிக்கக்கூடிய திமுகவை முன்னிலைப்படுத்துறீங்க சரி, ஒரு 40 ஆண்டு காலம் பயணிக்கக்கூடிய ஒரு அதிமுகவை முன்னிலைப்படுத்துறீங்க சரி, மூன்றாவது இடத்துல கொடுக்கப்பட்ட டிவிகேங்கிற தமிழக வெற்றி கழகம் 2 நாளைக்கு முன்னாடி தான் பதிவு செய்து இருக்குது. தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து தான் இருக்கிறாங்க. அதை விஜய் அவர்களே தன்னோட அறிக்கையின் மூலியமாக தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. நான்காவது இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாரதிய ஜனதா கட்சி எப்போது தமிழ்நாட்டில் அதிகாரத்தை பிடிக்கணும் என்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளேயே வர்றாங்க அப்படின்னா ஒரு 2014 பிறகு தான். தொடர்ச்சியாக இந்த 10 ஆண்டு காலம் இந்திய ஒன்றிய அரசாங்க அதிகாரத்தில் இருக்கும்பொழுது தான் அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுடைய பார்வை திரும்புது. அதுக்கு அதிமுக ஒரு வாய்ப்பை தளத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதன் மூலியமாக தான் தமிழ்நாட்டில் கால் பதிக்கணும்னு சொல்லி பாஜகவிற்கு ஒரு எண்ணத்தை வருது. தீவிரமாக அதற்கான செயல்பாடுகளை ஈடுபடுவதற்கான நிறையா கலவரங்கள், நிறையா பேச்சுகள், நிறையா ஊடக விளம்பரங்கள், இதன் மூலியமாக அவங்க வந்து எப்படியாவது மக்கள் இடத்துல நம்ம போயிடணும்னு சொல்லி ஒரு அரசியல் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே தமிழ்நாட்டில் இவர்களை எல்லோரையும் தவிர்த்து ஒரு பெரிய ஒரு மக்கள் சக்தியாக இன்றைக்கி யார் இருக்கிறான்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் அவர்கள். தேர்தல் ஆணையத்தால் தமிழ்நாட்டுடைய 3வது பெரிய கட்சி என்று அங்கீகாரம் செய்யப்பட்டு இருக்குது, அவர்களால் அறிவிக்கப்பட்டு இருக்குது. இங்கே வாக்கு சதவீதம் 7% வாக்கு சதவீதத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி எதுனா அது நாம் தமிழர் கட்சி. 31 லட்சம் வாக்குகளை இன்னைக்கு பெற்று மக்களுடைய பெரும்பான்மையான ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி இன்றைக்கி ஊடகங்களோ இன்றைக்கி சமூக ஊடகங்களோ அங்கே நாம் தமிழர் கட்சியை முன்னிலைப்படுத்தி தான் இன்றைக்கி கட்சிக்கான வளர்ச்சியோ இன்றைக்கி மக்கள் எங்களை தேடி வருவாங்கிறது எங்களுடைய கோரிக்கையை கிடையாது, எங்களுடைய கேள்விகளும் கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சியை முன்னிலைப்படுத்தி இன்றைக்கி நாம் தமிழர் கட்சிங்கிற கட்சியை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது? இங்கு ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் ஊடகங்களுக்கு என்ன எழுந்திருக்குது? இல்லை திமுக அதிமுகவிற்கு மாற்றாக ஒருவன் துணிந்து தனித்து நிற்கிறான், அவரை வந்து நம்ம மக்களிடத்தில் கொண்டு போகக்கூடாது என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி செயல்கள் செயல்படுதா என்கிற கேள்விகள் எழுந்த வண்ணம் தான் இருக்குது. இந்த மாதிரி கருத்து கணிப்பை தொடர்ந்து சமூக வலைதளத்தில் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணுதுன்னா, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஊடகத்திற்கு என்ன பிரச்சனை, ஊடகத்தோட வேலை என்ன, ஜனநாயகத்தோட நான்காவது தூண் சொல்லி உங்களுக்கே ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு உண்மையெல்லாம் வெளியில் கொண்டு வந்து இந்த மக்களுக்கு நல்ல செய்திகளை கடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு கடமை இன்னைக்கு வந்து ஊடகத்திற்கு இருக்குது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடியது வந்து ஒரு விளம்பர அரசியல். மக்களுக்கு ஒரு நல்ல தலைவனையும் நல்ல அரசியலையும் நல்ல புரிதலையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தளமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் இன்னைக்கு தனக்கு வந்து ஒரு டிஆர்பி ரேட்டிங் கிடைக்கும், தன்னோட விளம்பரம் கிடைக்கும், தனக்கு வந்து ரசிகர்கள் மூலியமாக தனக்கு பெரும் ஆதரவு கிடைக்கும், தன்னோட சப்ஸ்கிரைபர் கூடும், தனக்கு தேவையான ஒரு விளம்பரம், அந்த ஒரு நோக்கத்திற்காகவே இன்னைக்கு இப்பேற்பட்ட கருத்து கணிப்புகள் எடுப்பதன் மூலிமா இந்த தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த ஊடகம் முயலுது? எந்த மாற்றமும் கிடையாது. இந்த மக்கள் அரசியல் புரிதலற்று இருக்கிறாங்க அப்படின்னா அதை மீண்டும் அரசியல் புரிதலற்று ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்படுகிற வேலையை தான் இன்றைக்கி ஊடகங்கள் வந்து செய்து கொண்டு இருக்குது. வேற எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைக்கி மக்கள் நீங்கள் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ஊடகங்கள் காட்டக்கூடிய எல்லாமே உண்மையை கொண்டு வருதுன்னு. கிடையாது. ஊடகங்கள் இன்றைக்கி பேசக்கூடிய எல்லாமே விளம்பரம் தான். திமுகவிற்கு விளம்பரப்படுத்துகிறாங்க, அதிமுகவிற்கு விளம்பரப்படுத்துகிறாங்க, பாஜகவிற்கு விளம்பரப்படுத்துகிறாங்க. உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய எதனா ஒரு ஊடகம் சரியான பாதையில் செயல்பட்டு இருந்தால் இங்கே அரசியல் கட்சியை போராட வேண்டிய தேவை ஏன் உருவாக போகுது? எவ்வளவோ மணல் கொள்ளை நடக்குது, எவ்வளவோ கனிம வள கொள்ளை நடக்குது, எவ்வளவோ நிர்வாக சீர்கேடு நடக்குது, எவ்வளவோ கொலை கொள்ளைகள் நடக்குது, எவ்வளவோ இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்குது, எவ்வளவு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே சிக்கி கொண்டு இருக்குது. ஆனால் இதையெல்லாம் பேசுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் தயார் கிடையாது, பேசுவதற்கு துணிச்சல் கிடையாது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி வந்து இந்த ஊடகங்கள் புறக்கணித்தாலும், இந்த ஊடகங்கள் தன்னோட செய்தியை கொண்டு போகலைனாலும் சரி, தனக்கான ஆதரவு கொடுக்கலைனாலும் சரி, ஒரு இயக்கம் அதற்காக போராடுது, அந்த மக்கள் பின்னாடி நிற்குது. இன்னொரு உதாரணத்தை சொல்லப்போனால், நேற்று நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மணி செந்தில் கூட ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அந்த அறிக்கை வந்து படிக்கும்போது அதில் வந்து வழிகள் கடந்த வார்த்தைகளை தாண்டி அந்த வழிகளால் ஏற்பட்ட இந்த இனத்திற்கு இன்னொரு வழியும் அண்ணன் மணி செந்தில் அந்த அறிக்கையின் மூலியமாக தெளிவுபடுத்தி இருந்தாங்க. நடிகர் விஜய் அவர்களையும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களையும் ஒப்பிட்டு பேசுவது எந்த அளவுக்கு ஒரு அர்த்தமற்ற ஒரு செயல்ங்கிறத.
ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட பிறப்புங்கிறது அவ்வளவு எளிதாக கடந்து போகக்கூடிய ஒரு விடயமாக கிடையாது. ஒட்டுமொத்த இனமும் அழிந்து கொண்டு இருக்கிறது. நம் கண்ணுக்கு எதிராக நம்மளுடைய தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் தனக்கு உதவி கிடைக்காமல், தனக்கு மருந்து கிடைக்காமல், தனக்கு நீதி கிடைக்காமல், தனக்கு விடுதலை கிடைக்காமல் அநீதியால் இணைக்கப்பட்டு 2 லட்சம் தமிழர்கள் துள்ள துடிக்க கொல்லப்பட்டு இருக்கிறாங்க. அதற்கான நீதி கிடைப்பதற்கும் அதை எதிர்த்து போராடுவதற்கும் அதற்கு ஒரு அந்த வழியை பேசுவதற்கும் ஒரு தலைவன் இல்லையே என்கிற ஒரு வலியின் பிடியிலிருந்து பிறந்த ஒரு குழந்தை தான் இந்த நாம் தமிழர் கட்சி. 2010ஆம் ஆண்டு அன்று தொடங்கப்பட்ட இந்த நாம் தமிழர் கட்சியை சிறுக சிறுக அண்ணன் சீமான் அவருடைய தனி மனித அந்த கருத்துக்களின் மூலியமாக ஈர்க்கப்பட்டு லட்சோப லட்ச இளைஞர்கள் இன்னைக்கு அவர் பின்னாடி திரண்டு இருந்து ஒரு கருத்தியல் ரீதியாக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பேராற்றலாக வளர்ந்து நின்று இன்னைக்கு சாதி மதம் இல்லாமல் அரசியல் செய்ய முடியும், இன்னைக்கு பணம் இல்லாமல் அரசியல் செய்ய முடியும், திரைக்கவர்ச்சி இல்லாமல் அரசியல் செய்ய முடியும், இன்னைக்கு சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டு என்று சொல்லியும் அரசியல் செய்ய முடியும், இன்னைக்கு தமிழருடைய ஓர்மையை பேசி இன்னைக்கு அரசியல் செய்ய முடியும், இன்னைக்கு அதே போல திராவிட கட்சிகளுடைய துணை இல்லாமல் அரசியல் செய்ய முடியும், தமிழருக்கான அரசியலை பேசி இன்னைக்கு அரசியல் செய்ய முடியும், இன்னைக்கு இழந்துவிட்ட ஒவ்வொரு உரிமையும் மீட்க வேண்டும், அதற்கு தேசிய கட்சிகளை நாம் ஒருபோதும் ஆதரிக்க கூடாது என்கிற அரசியலை பேசி நாம் அரசியல் செய்ய முடியும் என்கிற மிகப்பெரிய பேராற்றலாக இன்னைக்கு மாற்று சிந்தனையோடு இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியவும் இன்னும் கட்சியே தொடங்காத விஜய் அவர்களையும் அவருடைய கொள்கை என்னன்னு தெரியல, அவருடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியல. இனி மக்களுக்கு வந்து அவர் தன்னோட நண்பர் யாரு, அவருடைய எதிரி யாரு, தன்னோட சித்தாந்தத்தின் வழியில் நான் எப்படி பயணிக்க போகிறேன், தன்னோட கூட்டங்கள் எப்படி நடத்தப்படும், தன்னோட ரசிகர்கள் எல்லாரும் தொண்டர்களாக மாற்றுவதற்கு அவர் என்ன அரசியல் என்ன கோட்பாட்டை முன்னிறுத்தி அங்கே வந்து செயல்பட போகிறாரு, இங்கே இருக்கக்கூடிய எல்லா நிர்வாக சீர்கேடு, கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, இங்கே நடக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் எடுத்து பேச போகிறாரா, இல்லை இதற்கு முன்னாடி வந்த அரசியல் கட்சிகள் போல வெறும் ஊழல் லஞ்சம் என்று பொத்தாம் பொதுவாக பேசிட்டு அவங்க போக போகிறாங்களா, என்ன மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அவர் எடுக்கப் போகிறார் என்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் தெரியாத ஒரு நிலையில் நேரடியாக விஜய் அவர்களை எடுத்துட்டு வந்து அண்ணன் சீமான் அவர்களோடு ஒப்பிட்டு ஒரு விவாதம் நடத்துவதும் ஒரு கருத்து கணிப்பு நடத்துவதும் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக தவறு தான். அதை ஊடகங்கள் முதல்ல திருத்தி கொள்ளணும். இல்லையா அந்த விவாதத்துக்குள்ளே போகாதீங்க. அதே அறிக்கையில் அண்ணன் மணி செந்தில் இன்னொரு கருத்தையும் பதிவு செய்திருக்காரு. ரஜினிகாந்த் வரும்பொழுதும் அது சீமானுக்கு பாதிப்பா என்று சொன்னாங்க, கமல்ஹாசன் வரும்பொழுதும் அது சீமானுக்கு பாதிப்பா என்று சொன்னாங்க, இன்னைக்கு விஜய் அவர்கள் வரும்பொழுதும் அது சீமானுக்கு பாதிப்பா என்று சொல்றாங்க. ஏன் தமிழ்நாட்டில் மற்ற கட்சிகளோடு அவர்கள் வந்து ஒப்பிடுவதே கிடையாது? இன்னைக்கு பல இடத்துல பார்த்தா விஜய் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் சொல்லியிருக்காரு. இங்கே சாதி மத பிளவால் மக்கள் துண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதற்கிடையிலும் மக்கள் ஏங்கி கொண்டு இருக்கிறாங்க நல்ல அரசியலுக்கான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது ரெண்டத்தையும் யார் சொல்கிறாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் இன்னைக்கு அதிகாரத்தை பிடிப்பதற்கு முயற்சி செய்யுது அப்படின்னு அவங்க வந்து தெளிவாக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்போ இவர்களுக்கு மாற்றாதான் விஜய் வரப்போகிறான்னு சொல்கிறார். அவர் எந்த இடத்துலையும் தமிழ் தேசியம் என்கிற விதத்திலையோ இல்லை இனம் என்கிற விதத்திலையோ இங்கே பிரித்தாடும் சூழ்ச்சி நடக்குதுன்னு எந்த வார்த்தையும் அவர் வந்து பயன்படுத்தலை. அப்போது இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களை எப்படி கொண்டு வரணும்னா திமுக அதிமுகவுக்கு மாற்றாக விஜய் வர்றாங்களான்னு சொல்லி நீங்கள் கொண்டு போயிருந்தீங்கன்னா உண்மையிலேயே அது சரியானது. ஆனால் இந்த ஊடகம் எப்படி கொண்டு போகுதுன்னா சீமான் அவர்களையும் விஜய் அவர்களையும் நேருக்கு நேராக மோத விடுவது, அதாவது இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களோட ஒற்றுமையை சிதைப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வேலை செய்து. விஜய் ஒரு தமிழர் தான், அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி முழு மனதோடு இன்றைக்கி வரவேற்கிறது. விஜய் அவர்கள் வந்து வரட்டும், அவருடைய அரசியல் நிலைப்பாடை சொல்லட்டும், அவருக்கும் இந்த மண்ணில் வந்து அரசியல் செய்வதற்கான முழு உரிமையும் இருக்கிறது என்கிற முழு மனதோடு ஆதரிப்பதற்கு முழு காரணம் அவர் தமிழன் என்கிற ஒற்றை அடிப்படை தான். அதன் பிறகுதான் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டின் மூலிமா அவருடைய கருத்தை நம்ம ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்கிற ஒரு நிலைப்பாடு உருவாகும். அதே நேரம் இன்னைக்கு ஊடகங்கள் அவங்க கொண்டு போகக்கூடிய விளம்பரம் என்னன்னா, தமிழர் ஓர்மை சிதைப்பது, சீமானவர்களும் விஜய் அவர்களும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, இப்பையிலேருந்தே அதற்கான வேலை பணிகளை வந்து தொடங்குது இங்கே இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்களும் சமூக வலைதள ஊடகங்களும். நாம் தமிழர் கட்சியோடு நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் எந்த கட்சியோடையும் ஒப்பிடுவதற்கு யாரும் இங்கே தகுதி பெறலைங்கிறத சொல்ல முடியும். எந்த கட்சி இன்னைக்கு வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தலில் வெற்றி பெற்று இருக்கு? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், அதே போல் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், இல்லை பாஜக போன்ற கட்சிகள், எதனா ஒரு கட்சியை நாம் தமிழர் கட்சியோடு ஒப்பிட முடியுமா? எந்த அரசியல் கட்சி இங்கே இருக்கக்கூடிய மக்களை அரசியல் படுத்தி தன்னோட அரசியலை கொண்டு போகுது? வாழ்க ஒழிக கோஷம் தவிர வேற என்ன மற்ற கட்சிகள்கிட்ட இருக்குது? நாம் தமிழர் கட்சி எங்கேயாவது வாழ்க ஒழிக கோஷம் போட்டு பார்த்துருக்கீங்களா? காலில் விழுந்து பார்த்துருக்கீங்களா? ஒரு பொன்னாடை பொருத்தி ஒரு மாலை அணிவித்து? எதுவும் கிடையாது. ஒரு மாற்றத்துக்கான அரசியலை கொண்டு போய் இன்றைக்கி மாற்றத்துக்கான அரசியல் இன்றைக்கி இந்த மக்களிடத்துல உருவாக்கி இன்றைக்கி பெரும் படையாக மாறி இருக்குது நாம் தமிழர் கட்சி. ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சியை நீங்கள் ஏளனம் செய்வது போல் பல இடத்துல புறக்கணிக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் சிறைக்கு போயிட்டு வந்து தான் அந்த கட்சியை ஆரம்பித்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் திராவிட இயக்க மேடைகளில் பயணிக்கும் பொழுது கூட, அவர்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கும் பொழுது கூட, தமிழன் என்கிற ஒற்றை புள்ளியில் அவர் நின்று தமிழனுக்கான அதிகாரத்தை இனி தமிழர்கள் தான் பெற வேண்டும் என்கிற கருத்து வெளியில் வரும்பொழுது தமிழர்களுக்கு எதிராக இருந்தவர்கள், தமிழர்களுக்கு பாதுகாப்பு என்று பொய் பேசியவர்கள் எல்லோரும் தன்னுடைய உண்மையான முகத்தை அப்பதான் அண்ணன் சீமான் அவர்கள் மீது திணிக்கிறாங்க. அப்பதான் அண்ணன் சீமான் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, அவருக்கு சிறைவாசம் கொடுக்கப்படுது. அதன் மூலியமாக தான் அவருக்கு ஒரு புரிதல் ஏற்படுது, இத்தனை நாட்களாக நாம் நம்பியவர்கள் நமக்கானவர்கள் கிடையாது என்பது. அதன் பிறகு அவர் தொடர்ச்சியாக சிறைவாசம், சிறையில் அடக்குமுறை, அதன் பிறகு அவர் வெளியில் வந்து தமக்கான கட்சியும் தமக்கான இயக்கத்தையும் தமக்கான அரசியலையும் நாம் தான் உருவாக்க வேண்டும், நமக்கான சுவாசத்தை நாமே சுவாசிப்பது போல நமக்கான அரசியலை நாமே முன்னெடுக்க வேண்டும் என்கிற நிலைக்கு வர்றாங்க. அதன் பிறகு கூடி பேசி அவர் கட்சி இயக்கத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்னாடி அவர் சிறைக்கு போயிருக்காங்களா? இல்லை அவங்களுக்கு எதுவும் நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்குதா? அவருடைய நிர்வாகிகள் யாரும் இன்னைக்கு சிறைக்கு போயிட்டு வந்திருக்காங்களா? இல்லை எதுவும் மக்களிடத்துல ஒரு பெரிய ஒரு எழுச்சியின் மூலியமாக இன்னைக்கு விஜய் அவர்கள் தலைவராக வர வேண்டும் என்கிற விதத்தில் எதுவும் சூழல் உருவாகி இருந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் அன்று உருவாகி இருந்தது. ஒட்டுமொத்த இனமும் அழிந்து விட்டதே, அந்த புலிக்கொடி சரிந்து விட்டதே என்று ஒட்டுமொத்த மக்களும் கண்கள் கலங்கி அன்னைக்கு எத்தனையோ தியாகங்கள், வீர சாவுகள் நடந்து எத்தனையோ பேர் தன் உயிரினும் அந்த தீயை மூட்டி எரிந்து தன்னோட உடலை வைத்து ஆயுதமாக்கி போராடுங்கள் என்று யார் சொல்வா? எந்த இனத்தில் சொல்லுவான்? அந்த தியாகமும் அந்த வீரமும் அந்த எழுச்சியும் அந்த தமிழ் தேசிய கருத்தியலும் ஒருபோதும் இந்த மண்ணை விட்டு போயிடக்கூடாது. இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு முன்னாடி இந்த எழுச்சி மிகுந்த இந்த அரசியலை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு அன்றைக்கி பற்றி எரிந்த தீயை ஒன்றாக ஒருங்கிணைத்து அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு இயக்கத்தை கட்டமைத்து இன்றைக்கி பெரும் படையாக திரட்டி இருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை அரசியல் கட்சிகளோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியோடு ஒப்பிடுவதற்கு எந்த கட்சிக்கும் தகுதி கிடையாது. இது மற்ற கட்சியை தரம் தாழ்ந்து நம்ம கூறுவதற்கு கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட அரசியல் கோட்பாட்டிற்கும் மற்ற அரசியல் கோட்பாட்டிற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளது. மற்ற கட்சியில் கொள்கை இருக்குதாங்கிற சந்தேகம் எழுது. இன்றைக்கி அரசியல் சூழல் அப்படி இருக்குது. ஒரு இனத்தோட வழியை, ஒரு இனத்தோட அரசியலை, ஒரு இனத்தோட விடுதலையை, ஒரு இனத்தோட எழுச்சியை தயவு செஞ்சு ஒரு ஊடகத்தின் கருத்து கணிப்பின் மூலியமாகவோ இல்லை உங்களுக்கு விளம்பரம் கிடைக்குது, உங்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய வந்து இளைஞர்கள் வந்து அரசியல் புரிதலற்று இருக்கிறாங்க, அதனால் அவர்களை வைத்து நம்ம வந்து நமக்கான விளம்பரம் தேடிக்கொள்ளலாம் என்கிற ஒரு விதத்தில் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கிறதோ, அண்ணன் சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நேரடியாக மோதல் உருவாகுவது போல நீங்கள் கருத்து உருவாக்கம் செய்வதோ இதை வந்து தவிர்த்து விடுங்க. இது ஒரு நல்ல அரசியல் கிடையாது. இந்த மண்ணும் இந்த மக்களும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையை நோக்கி இன்னைக்கு ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்குது. அவர்களை காப்பாற்றுவதற்கு காலம் கையளித்த கடமையாக அண்ணன் சீமான் அவர்களை பின்தொடர்ந்து இன்றைக்கி நாங்கள் அனைவருமே பயணித்து கொண்டு இருக்கிறோம். அதில் எந்த ஒரு தடை வந்தாலும், எந்த ஒரு நெருக்கடி வந்தாலும், எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் சரி, அதை தாண்டி எங்கள் இலக்கை தொடுவோம் என்கிற விதத்தில் தான் நாங்கள் பயணித்து கொண்டு இருக்கிறோம். இறுதியாக காட்சி ஊடகமாக இருக்கட்டும், சமூக வலைதள ஊடகமாக இருக்கட்டும், இரண்டுக்குமே ஒரே ஒரு கோரிக்கை தான். அது எச்சரிக்கையாக இருந்தாலும் சரிதான், முடிந்தால் மக்களுக்கான அரசியலை பேசுவதற்கு முயற்சி செய்யுங்க. இல்லை அப்படின்னா விளம்பரத்துக்கான அரசியல் பேசுவதை குறைப்பதற்காகவாது முயற்சி செய்யுங்க.